இணையத்தில் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாசகர்களுக்கும் இணைய நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 3வது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் தினம் என்று உலகம் முழுக்க கொண்டாடப்படுகிறது. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். புறநானூற்றில் 312வது பாடல், பொன்முடியார் எழுதிய அந்த பாடல் கூட, ஈன்று புறந்தருதல் என்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே என்று அவர் தொடங்குகிறார். இப்படி இலக்கியங்களில் பல்வேறு இடங்களில் தந்தைக்கு உரிய முக்கியத்துவத்தை சொல்லி நமக்கு தந்தையின் பெருமைகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அதன் நீட்சியாக உலகம் முழுக்க அன்னையர்களை நாம் கொண்டாடுவதைப் போல தந்தையர்களையும் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு தினம் இங்கே கொண்டாடப்படுகிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் உலகளவில் சொன்னாலும் கூட, தந்தை என்கின்ற ஒரு மந்திரம், தந்தை என்கின்ற ஒரு ஆச்சரியம் இந்த உலகத்தில் பல நேரங்களில் அங்கீகரிக்கப்படாமலேயே போய்விடுகின்றது. அதனால் அதை அங்கீகரிக்கும் பொருட்டு அதை கொண்டாடப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தின் விளைவாக உருவாக்கப்பட்ட இந்த தினம்தான் ஜூன் 3வது ஞாயிற்றுக்கிழமை என்கிற இந்த தந்தையர் தினம். இந்த தந்தையர் தினத்தை நாம் ஏன் கொண்டாட வேண்டும், இது ஏன் கொண்டாடப்பட வேண்டும் என்றால், ஒரு சமூகத்தின் அங்கமாக இருக்கிற ஒரு தந்தை என்கிற ஒரு ஆண், ஒரு சமூகத்தின் அங்கமாக இருக்கிற தாய் என்கின்ற பெண்ணை போலவே அந்த ஆணும் சரிசமமான இந்த சமூகத்தில் உழைப்பையும் விளைவையும் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் இந்த சமூகத்தில் பெண்ணுக்கு கொடுக்கிற பெண்ணடிமையை நீக்கி பேசுகிற, பெண்ணுரிமை பற்றி பேசுகிற பல்வேறு நிலைகளில் ஆண் என்கின்ற தந்தையை பற்றியும் நாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அவரை பெருமைப்படுத்த வேண்டிய, அவரை கொண்டாடப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதைத்தான் இந்த தந்தையர் தினம் என்கின்ற இந்த தினம் நாம் கொண்டாடப்பட வேண்டிய அவசியம் என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடியும்.
ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அதை தாலாட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்குவதைப் போலவே ஒரு தந்தை அந்த குழந்தையை இந்த சமூகத்திற்கு இதுதான் சமூகம், இதுதான் வாழ்க்கை, இதுதான் சரி, இதுதான் தவறு என்கின்ற ஒரு பாடத்தை, ஒரு பரிச்சயத்தை சொல்லிக் கொடுத்து ஒரு குழந்தையை வளர்த்தெடுக்கிறார். பல நேரங்களில் ஒரு ஆணோட துன்பங்களையும் கஷ்டங்களையும் அப்பாவாக இருந்து அவர் எந்த குழந்தைக்கும் அவரை வெளிக்காட்டி கொள்ளாமல் வாழ்ந்து மடிகின்ற ஒரு மனித இனம்தான் தந்தை என்கின்ற இந்த இனம். இந்த தந்தையர் இனத்தை கொண்டாடுவது என்பது ஒரு மனிதனுடைய உயிர்ப்பை, மனித நேயத்தை, இந்த சமூகத்திற்கான உழைப்பை நாம் போற்றுவதாக அர்த்தம். அதனால் ஒரு குடும்பத்தில் ஒரு தாயும் ஒரு தந்தையும் இருக்கின்ற இந்த சூழலில் தாய்க்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதைவிடவும் தந்தைக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்வோம். உண்மையிலேயே கருவை சுமந்து குழந்தையை பராமரித்து வயிற்றுக்குள்ளாகவே அதை உருவாக்கி இந்த உலகத்திற்கு ஒப்பு கொடுக்கிறவள் தாய் என்றால் உண்மையிலே அது உயர்ந்த, அதை நாம் அளவிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு பெரும் பங்கு. ஆனால் அந்த தாய் ஒப்பு கொடுக்கின்ற அந்த குழந்தையை இந்த சமூகத்திற்கு தகுந்தாற் போல வளர்த்தெடுப்பதில் இந்த தந்தைக்கு நிகர் தந்தையாகத்தான் இருக்க முடியும். எத்தனையோ குடும்ப சூழல்களில், எத்தனையோ பணிச்சுமைகளிலும் இருந்தும் கூட தன் குழந்தைகளுக்கு தான் யார் என்பதை சொல்லாமலேயே சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு மனிதன்தான் தந்தை. அந்த தந்தையை நாம் என்னாலும் போற்றுவது, அந்த தந்தையை நாம் மதிப்பது, அந்த தந்தையை தினமாக நாம் கொண்டாடுவது என்பது தந்தையோட உணர்வுகளை புரிந்து கொள்வது என்பதாக அர்த்தம். இங்கே கொண்டாடுவதாலோ, இங்கே போற்றுவதாலோ, இங்கே பெருமைப்படுத்துவதாலோ இந்த சமூகத்தில் எந்த மாற்றங்களும் நிகழ்ந்து விடாது. ஆனாலும் அந்த கொண்டாட்டங்கள், அந்த போற்றுதல்கள், அந்த பெருமைப்படுத்துதல்கள் ஏன் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன என்றால், அவையெல்லாம் ஒரு தந்தையின், ஒரு ஆணின் உணர்வுகளை இந்த சமூகம், அது மனைவியாக இருந்தாலும் சரி, அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உள்ளார்ந்த நோக்கத்தை கொண்டது. அந்த அடிப்படையில்தான் தந்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் தந்தையர் தினம் இங்கே கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தந்தைக்குள்ளாரும் ஒரு பெரிய கதைகள் உண்டு. ஒவ்வொரு தந்தையும் தன் குழந்தைகளை வளர்த்தெடுப்பதற்கு பல ஆயிரம் பல லட்சக்கணக்கான அவர்கள் துன்பங்களை அனுபவித்தாக வேண்டிய இருக்கிறது. அதனால் அந்த துன்பங்களை எல்லாம் வெளிக்காட்டி கொள்ளாமல் தன் குழந்தைகளுடைய வளர்ப்பில் கண்ணும் கருத்துமாக இருக்கிற தந்தையர்களை நாம் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறோம் என்கின்ற கேள்வி வருமானால், அந்த தந்தையர்களுக்கான ஒரு தினத்தை உருவாக்கி அவரை கொண்டாடுவது என்பது அவரை புரிந்து கொள்வது என்பதாக நாம் அர்த்தப்படுத்தப்படும் என்பதனால் தந்தையர் தினத்தை நாம் கொண்டாட வேண்டும்.